வணக்கம் Aanmiga Ula நேயர்களே, தற்பொழுது நாம் பிப்ரவரி மாதம் பதினோராம் தேதிக்குரிய தினப்பலனை பார்க்கவிருக்கின்றோம். இன்றைய கிழமையாகப்பட்டது செவ்வாய். இன்றைய நாளை பொறுத்தவரை சந்திரனாகப்பட்டவர் கடகராசியிலே பூசம் நட்சத்திரத்தில் இரவு ஏழு முப்பது மணி வரையும் அதன் பிறகு ஆயில்யத்தில் சஞ்சாரம் செய்கின்றார். இன்றைய திதியாகப்பட்டது சதுர்த்தசி திதி இரவு ஏழு மணி வரையும் அதன் பிறகு பௌர்ணமி பிறக்கின்றது. இன்றைய தினம் தை மாதத்தில் வருகின்ற பூசம் என்பதனால் தைப்பூசம் முருகரை வணங்கக்கூடிய நாள், மேலும் வள்ளலாரையும் வணங்கக்கூடிய நாள். இன்று இரவே பௌர்ணமி பிறப்பதினால் இன்று கிரிவலம் செல்லக்கூடிய நாள். இரவிலே பௌர்ணமி அன்று கிரிவலம் செல்லக்கூடிய நாள். மேலும் இன்றைய பெயர்ச்சியாகப்பட்டது புதனாகப்பட்டவர் மகர ராசியில் இருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். தமிழகத்தை பொறுத்தவரை தைப்பூசம் என்பதனால் இன்று அரசு விடுமுறை. இனி உங்களுடைய ராசிக்குரிய பலன்களை பார்க்கலாம். மேஷராசியை பொறுத்தவரை யோகாதிபதியான சந்திர பகவான் உங்கள் ராசிக்கு நான்கிலே ஆட்சி பெற்றிருப்பது மிக அற்புதமானது. இரண்டிலே குரு. இன்றைய நாளை பொறுத்த பத்தில் இருக்கின்ற புதன் லாபத்துக்கு வருவதும் சிறப்பு. சனி புதன் சேர்க்கை யோகத்தை தரக்கூடியது. மேலும் பத்திலே சூரியன் திக்பலத்தோடு இருக்கிறார். மூன்றிலே செவ்வாய் யோகமா இருக்கிறார். குரு சுக்கிரன் பரிவர்த்தனையும் சிறப்பானது. எனவே தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை உங்கள் ராசிக்குரிய கிழமை செவ்வாய் என்பதனால் யோகத்தை பெறுவீர்கள். தன லாபத்தை அதிகமாகவே அடைவீர்கள். உற்சாகமான மனநிலை இருக்கும். பெரிய முதலில் தைரியமாக ஈடுபடலாம் இன்றைய நாள். உத்தியோகத்தை பொறுத்தவரை இன்று அரசு விடுமுறை. தமிழகத்தை பொறுத்தவரை மற்ற நாடுகளுக்கு வேலை நாட்களாக இருக்கும். ஆகையால் இன்றைய நாளை பொறுத்தவரை எந்த ஒரு காரிய முயற்சியிலும் உங்களுக்கு ஜெயம், வெற்றி, மேன்மையான வெற்றிகளை பெறுவீர்கள். உயிர் மற்றவருடைய ஒத்துழைப்பு நன்றாக இருக்கும். உயர் பொறுப்பில் இருக்கின்றவர்களுடைய ஆதரவும் சிறப்பாக இருக்கும். செயல்கள் வெற்றிகரமாக அமையும். மற்றபடி பார்க்கின்ற குடும்பத்தில் சந்தோஷம், கணவன் மனைவி உறவிலே அன்பு பாசம், குழந்தைகளால் மகிழ்ச்சி, உற்சாகமான நாள் உங்களுடைய நாள். இன்றைய நாளை பொறுத்தவரை செயல்கள் வெற்றியாக அமையும். ரிஷபராசியை பொறுத்தவரை இன்றைய நாள் சந்திரன் மூன்றாம் இடத்திலே மிக அற்புதமாக ஆட்சி பெற்று பலமாக இருக்கின்றார். பூச நட்சத்திரம், சனியோடைய நட்சத்திரம், யோகத்துக்குரிய நாள். ராசியாதிபதி பதினொன்றிலே இருக்கின்றது, பலம். இன்றைய நாளை பொறுத்தவரை புதனாகப்பட்டவர் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு வருவதும் சிறப்பு. பத்தில் புதன் இருப்பது மிக யோகம். சனியோடு சேர்க்கை மிக பலம். இன்றைய நாளை பொறுத்தவரை வெற்றியான நாள். தொழில் வியாபாரம் லாபகரமாக இருக்கும். உங்களுக்கு மேன்மை, பொருளாதார முன்னேற்றம். வே உத்தியோகத்தை பொறுத்தவரை தமிழகத்தை பொறுத்தவரை விடுமுறை, மற்ற நாடுகள் பொறுத்தவரை வேலை. ஆகையால் இன்றைய நாளை பொறுத்த உத்தியோகத்தில் வேலை நாட்கள் என்றால் உற்சாகம், சுறுசுறுப்பு, செயல்களிலே வேகம், நன்மையான நாள். இன்றைய நாளை பொறுத்தவரை புதிய முடிவுகளுக்கு மற்றவர்களுடைய ஒத்துழைப்பும் நன்றாக இருக்கும். குடும்ப குடும்பத்தில் சந்தோஷம், மனைவி கணவன் மனைவி உறவிலே அன்பு, குழந்தைகளால் மகிழ்ச்சி. மொத்தத்தில் ரிஷபராசிக்கு இன்றைய நாள் சிறப்பான வெற்றியை பெறக்கூடிய நாள். மேன்மை இருக்கிறது உங்களுக்கு.
மிதுன ராசியை பொறுத்தவரை இன்றைய நாள் தனாதிபதி சந்திரன் பலமாக இருப்பதும் சனியோடைய நட்சத்திரம் இருப்பதனால் இன்றைய நாளை பொறுத்த இரவுக்கு பிறகு ராசியாதிபதி புதனோடைய நட்சத்திரம் போடக்கூடும். மொத்தத்தில் இன்றைய நாள் உங்களுக்கு யோகமான நாள். சிறப்பான வெற்றிகளை பெறுவீர்கள். செயல்களை மேன்மையாக நீங்கள் அடைவீர்கள். தொழில் வியாபாரம் லாபகரமாக இருக்கும். உத்தியோகத்தை பொறுத்தவரை தமிழகத்துக்கு விடுமுறை. ஆனால் வேலை நாட்களாக இருந்தால் உங்களுக்கு செயல்களிலே உற்சாகம், சுறுசுறுப்பு, மேன்மையான நன்மைகளையும் செயல்களிலே வெற்றிகளையும் பெறுவீர்கள். மற்றவருடைய ஒத்துழைப்பும் நன்றாக இருக்கும். ஆகையால் இன்றைய நாளை பொறுத்தவரை மேன்மை வெற்றி உங்களுக்கு மனதிலும் மனதிலும் துணிச்சல், வார்த்தையிலே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கனிவு, மற்றவர்களுடைய நட்பும் இருக்கும் இன்றைய நாள். மொத்தத்தில் மிதுன ராசிக்கு மேன்மையும் நன்மையும் இருக்கிற புதிய முயற்சியில் தைரியமாக ஈடுபடுங்கள், வெற்றியை பெறுவீர்கள் இன்றைய தினத்தை பொறுத்தவரை. கடகராசியை பொறுத்தவரை ராசியாதிபதி சந்திரன் ராசியிலே ஆட்சி பெற்றிருப்பது மிக அற்புதமானது. லாபத்தில் குரு, ஒன்பதிலே சுக்கிரன் சிறப்பானது. செவ்வாய்க்கிழமை உங்களுக்கு யோகத்துக்குரிய கிழமை. தைப்பூசம் என்று முருகரை வணங்குங்கள். இன்றைய நாளை பொறுத்தவரை மேன்மை, வெற்றி, தொழில் வியாபாரத்தில் லாபம், உத்தியோகத்தில் உற்சாகம், சுறுசுறுப்பு, எந்த ஒரு செயலிலும் உங்களுடைய முயற்சிக்கு மற்றவருடைய ஒத்துழைப்பு, காரிய அனுகூல வெற்றி இருக்கிறது இன்றைய நாளை பொறுத்தவரை. குடும்பத்தில் சந்தோஷம், கணவன் மனைவிலே அன்பு பாசம், குழந்தைகளால் மகிழ்ச்சி. குரு உங்களுடைய ராசிக்கு பதினொன்றிலே இருப்பது மிக சிறப்பு. ஆகையால் இன்றைய நாளை பொறுத்தவரை புதன் உங்களுக்கு எட்டுக்கு வருகிறார். மறைந்த புதன் நிறைந்த தனத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. இவையெல்லாம் உங்களுடைய செயல்கள் வேகமாகவும் வெற்றிகரமாகவும் அமையும். இனி வரும் நாட்களும் நன்மையாக இருக்கும். ஆகையால் கடகராசியை பொறுத்தவரை இன்றைய நாள் சிறப்பான நாள். மேன்மையும் நன்மையும் இருக்கிறது உங்களுக்கு. சிம்ம ராசியை பொறுத்தவரை இன்றைய நாள் ராசியாதிபதி சூரியன் ஆறில் இருப்பதும் புதன் ஆறிலிருந்து உங்களுக்கு ஏழுக்கு செல்கின்றார். இன்றைய நாளை பொறுத்தவரை சந்திரன் பன்னிரெண்டிலே உங்களுக்கு ஆட்சியாக இருக்கிறார். சுப செலவுகள் இருக்கும். இன்றைய நாள் தைப்பூசம், முருகரை வணங்குங்கள். இன்றைய நாளை பொறுத்தவரை லாபத்தில் செவ்வாய் மிக அற்புதமாக இருப்பதும் குரு சுக்கிரன் பரிவர்த்தனையும் சிறப்பாக இருப்பதனால் தொழில் வியாபாரம் செவ்வாய்க்கிழமை யோகத்துக்குரிய என்பதனால் லாபாதிபதியாக செவ் லாபத்தில் செவ்வாய் இருப்பதனால் லாபத்துக்கு கொண்ட நாள் இன்றைய நாள். செயல்கள் வெற்றிகரமாகவும் முடியும் இன்றைய நாள். உத்தியோகத்தை பொறுத்தவரை உற்சாகம், சுறுசுறுப்பு, முயற்சியிலே வெற்றி, செயல்களிலே வேகம், விவேகம், உங்களுடைய ஆற்றல் திறனை வெளிப்படுத்தும் மற்றவர்களும் பாராட்டுகளையும் பெறுவீர்கள். குடும்பத்தில் சந்தோஷம், கணவன் மனைவியிலே அன்பு பாசம். ஏழிலே சுக்கிரன், ஆறு ஏழிலே சனியும் புதனும் சேர்வதனால் பாதிப்பு உங்களுக்கு எவையும் இல்லை சனியால். ஆகையால் இன்றைய நாளை பொறுத்தவரை மேன்மை சிம்மத்துக்கு யோகம். கன்னிராசியை பொறுத்தவரை இன்றைய நாள் ராசியாதிபதியான புதன் பகவான் ஐந்திலிருந்து ஆறுக்கு செல்கிறார். அது மிக சிறப்பானது. சூரியன் சூரியன் ஐந்திலிருந்து புதனோடு சேர்க்கை பெற்றால் இப்போ புதன் உங்களுக்கு சனியோடு சேர்க்கை பெறுவது உங்களுக்கு யோகாதிபதி சனியோடு புதன் சேர்வது சிறப்புக்குரியது. பொதுவாக கோச்சார ரீதியாக ஆறில் புதன் அமர்ந்து யோகத்தை தரும். சுக்கிரனும் மற்றும் குருவும் பரிவது மிக சிறப்பானது. லாபாதிபதியான சந்திரன் லாபத்தில் ஆட்சி. எனவே இன்றைய நாள் உங்களுக்கு சகல விதத்திலும் நன்மை. செவ்வாய்க்கிழமை என்றால் மேன்மைதான்.
தைப்பூசம் முருகரை வணங்குங்கள். இன்றைய நாளை பொறுத்து தொழில் வியாபாரம் மிகவும் லாபகரமாகவும் இருக்கும். பொருளாதார முன்னேற்றம் இருக்கும். புதிய முடிவுகள், முயற்சிகள் தைரியமாக ஈடுபடுங்கள், வெற்றி இருக்கின்றது. உத்தியோகத்தை பொறுத்தவரை உற்சாகம், சுறுசுறுப்பு, வேலையிலே வெற்றிகரமாக முடிக்க முடியும் என்ற தன்னம்பிக்கை, இவையெல்லாம் மற்றவர்களும் பாராட்டுகளையும் நீங்கள் பெறுவீர்கள். ஆகையால் இன்றைய நாளை பொறுத்தவரை காரிய அனுகூல வெற்றி உங்களுக்கு இருக்கின்றது. பொதுவாக இன்றைய நாளை பொறுத்தவரை கன்னிராசிக்கு சகல விதத்திலும் மேன்மை, எந்த ஒரு காரியத்திலும் மிகப்பெரிய வெற்றி. துலாம் ராசியை பொறுத்தவரை இன்றைய நாள் சந்திரன் உங்களுக்கு வந்து பத்தாம் இடத்துக்குரிய ஜீவனாதிபதி ஆட்சி பெற்றிருப்பது மிகவும் சிறப்பானது. மேலும் இன்றைய நாள் குரு சுக்கிர பரிவர்த்தனையும் தொடர்கின்றது. எந்த ஒரு காரியத்திலும் வெற்றிகளை பெறுவீர்கள். புதன் நான்கிலிருந்து ஐந்துக்கு பயிற்சி ஆகிறார், கும்பத்துக்கு பயிற்சி ஆகிறார். சனி புதன் சேர்க்கை, கோணாதிபதிகள் சேர்க்கை ஐந்தாம் இடத்தில் இருக்கின்றது. யோகத்தை தருவதும் துலாம் ராசிக்கு. எனவே இன்றைய நாளை பொறுத்தவரை செயல்களிலே வேகம் இருக்கும், மனதிலே தெளிவு இருக்கும், முயற்சியிலே வெற்றிகள் இருக்கும். இன்றைய நாளை பொறுத்தவரை எந்த ஒரு காரியத்திலும் தைரியமாக ஈடுபடுங்கள். தைப்பூசம் முருகரை வணங்க வேண்டினால் இரவிலே கிரிவலம் செல்ல விரும்புகின்றவர்கள் திருவண்ணாமலை கிரிவலம் செல்லலாம். இன்றைய நாளை பொறுத்தவரை சகல விதத்திலும் யோகம், வெற்றி, தொழில் வியாபாரத்தில் லாபம், உத்தியோகத்தில் உற்சாகம், சுறுசுறுப்பு, குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம், கணவன் மனைவியிலே அன்பு அதிகரிக்கும் மற்றும் குழந்தைகளால் இன்றைய நாள் சந்தோஷமான ஒரு மனநிலை உங்களுக்கு ஏற்படும். மொத்தத்தில் துலாம் ராசியை பொறுத்தவரை யோகம் கொண்ட தினம் இன்றைய தினம். விருச்சிக ராசியை பொறுத்தவரை பாக்கியாதிபதியான சந்திரன் பாக்கியஸ்தானத்தில் ஆட்சி பெற்றிருப்பதும், செவ்வாய்க்கிழமை ராசிக்குரிய கிழமை, எட்டில் செவ்வாய் இருந்தால் ஏழிலே கிரகம் இருப்பதனால் கோச்சார வேதியேற்பு செவ்வாயால் பாதிப்பில்லை. ஏழில் குரு மிக பலமாக சுக்கிரனோடு பரிவர்த்தனை, சூரியன் மூன்றில். இன்றைய நாளை பொறுத்தவரை புதன் மூன்றிலிருந்து நான்குக்கு செல்ல அது யோகம்தான் உங்களுக்கு. ஆகையால் பொதுவாக இன்றைய நாளை பொறுத்த எந்த ஒரு காரியத்திலும் தைரியமாக ஈடுபடுங்கள், உங்களுக்கு வெற்றி இருக்கின்றது. தொழில் வியாபாரம் லாபகரமாக இருக்கும், பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும், புதிய முயற்சியில் தைரியமாக ஈடுபடுங்கள், வெற்றி இருக்கின்றது. உத்தியோகத்தை பொறுத்த உற்சாகம், சுறுசுறுப்பு, செயல்களில் வெற்றிகரமாக முடிக்க முடியும் என்ற தன்னம்பிக்கை இவையெல்லாம் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். எனவே தொழில் வியாபார உத்தியோகத்தில் மேன்மை இருக்கின்றது. குடும்பத்தை பொறுத்தவரை சந்தோஷம், மகிழ்ச்சி, கணவன் மனைவிகளே அன்பு, பாசம் நிச்சயமாக இன்றைய நாளை பொறுத்த அதிகமாகவே இருக்கும். உத்தியோகம் குடும்ப குழந்தைகளை பொறுத்தவரை சந்தோஷமாக நீங்கள் இருப்பீர்கள். இன்றைய நாளை பொறுத்தவரை விருச்சக ராசியை பொறுத்தவரை சகலவிதத்திலும் மேன்மை, நன்மை, யோகம். இன்றைய நாள் உங்களுக்கான நாள், வெற்றியான நாள். தனுசு ராசியை பொறுத்தவரை இன்றைய நாள் சந்திராஷ்டமம் இருந்தாலும் எட்டில் சந்திரன் இருக்கின்ற ஏழிலே கிரகம் இருந்தால் கோச்சார வேதிப்பில் சந்திராஷ்டம பாதிப்பு இல்லை. இன்றைய நாள் தைப்பூசம், முருகரை வணங்க வேண்டிய நாள். மொத்தத்தில் இன்றைய நாளை பொறுத்தவரை தொழில் வியாபாரம் பெரிய முதலீடு செய்யும்போது கொஞ்சம் கவனம் வேண்டும், அவசரப்படுவீர்கள். ஏழிலே செவ்வாய் வகரமாக இருப்பதனால் செவ்வாய்க்கிழமை பொதுவாக உங்களுக்கு யோகத்துக்குரிய கிழமை. இன்றைய நாளை பொறுத்தவரை புதன் உங்கள் ராசிக்கு இரண்டிலே இருந்து மூன்றுக்கு செல்கின்றார். உங்களுடைய ராசிக்கு பத்துக்குரியவர் மூன்றுக்கு செல்வது, மூன்றிலே சனியோடு சேர்க்கை பெறுவது நன்மைதான்.
அதாவது முயற்சி இருக்கும், முயற்சியிலே தைரியம் இருக்கும், மற்றவர்கள் ஒத்துழைப்பு இருக்கும். ஏழாம் இடத்துக்குரியவர் அல்லவா புதன், அவரே பத்துக்குரியவர். மூன்றிலே இருக்கும் நண்பர்களால் ஒத்துழைப்பும் நன்றாக இருக்கும். எனவே தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை இன்றைய நாள் சந்திராஷ்டமம் என்பதால் பெரிய முதலை தவறுகள், மற்றபடி உங்களுடைய முயற்சிக்கேற்ற எந்த விதத்திலும் நன்மை வெற்றி இருக்கின்றது. தனலாபம் கொண்ட தினமே இன்றைய தினம். அடுத்ததாக பார்ப்போம் உத்தியோகம். உத்தியோகத்தை பொறுத்தவரை மற்றவர்களும் உங்களுடைய தேவையில்லாத கருத்து பேதங்கள் இல்லாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். ஏழிலே செவ்வாய் வக்ரமாக இருப்பதனால் செயல்களை நீங்கள் உங்களுடைய வேலையில் மட்டும் கவனத்தை செலுத்துங்கள், மற்ற ஒரு விஷயத்தை தலையிடாதீர்கள். இன்றைய நாளை பொறுத்தவரை குடும்பத்தை பொறுத்தவரை இன்றைய நாள் கொஞ்சம் பொறுமை காட்ட வேண்டும். எந்த விதத்திலும் கோபம் இல்லாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு செவ்வாய்க்கிழமை செவ்வாயும் வக்ரமாக இருப்பதால் கோபப்படுவீர்கள் மற்றவர்களிடம், குறிப்பாக கணவன் மனைவியிடம். இந்த நாளை பொறுத்தவரை கோபம் இல்லாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். சந்திராஷ்டமம்னா கொஞ்சம் பொறுமை காட்டுங்கள், நன்மையான நாளாகவே அமையும். மகர ராசியை பொறுத்தவரை இன்றைய நாள் ராசியாதிபதியான சனியோடி நட்சத்திரமான பூசம், தைப்பூசம், முருகரை வணங்கல். இன்றைய நாள் புதன் ராசியிலே இருந்து இரண்டாம் இடத்துக்கு செல்கிறார். பொதுவாக இரண்டிலே சனி அமரும்போது ஏழரை என்றால் சனியோடு இன்னொரு சேர்க்கை பெற்றால் கோச்சார வேதிப்பில் சனியால் பாதிப்பு இல்லை. எனவே இப்பொழுது புதன் சேர்ந்து விட்டார், சனியால் எந்த விதத்திலும் பாதிப்பு இல்லை. மூன்றிலே சுக்கிரன், ஐந்திலே குரு, பரிவர்த்தனை வேறு, இவரெல்லாம் நன்மையை தரக்கூடிய அமைப்பு. சந்திரன் ஏழிலே அமர்ந்து ஆட்சி பெற்று ராசியை பார்க்கிறார். இன்றைய இரவு பௌர்ணமி பிறக்கின்றது, கிரிவலம் செல்லக்கூடிய நாள். முருகரை வணங்குங்கள். இன்றைய நாளை பொறுத்தவரை பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் இருக்கும். தொழில் வியாபாரம் மிக சிறப்பாக இருக்கும். லாபம் அதிகரிக்கும். குரு லாபஸ்தானத்தை பார்ப்பதும் ராசியை பார்ப்பதும் சூரியனையும் பார்ப்பதும் சிவராஜ யோகம் என்கின்ற யோகம். ஆகையால் இன்றைய நாளை பொறுத்தவரை தொழில் வியாபாரம் லாபம் என்றால் உத்தியோகத்தில் உற்சாகம், சுறுசுறுப்பு, செயல்களை வெற்றி பெற முடியும் என்கின்ற தன்னம்பிக்கை இவையெல்லாம் பலமாக இருக்கும். மற்றவர்களுடைய ஆதரவும் நன்றாக இருக்கும். எனவே தொழில் வியாபார உத்தியோகம் சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் ஏழிலே சந்திரன் ஆட்சியாக இருக்கிறார், மகிழ்ச்சி இருக்கும். கணவன் மனைவியுள்ள அன்பு, குழந்தைகளால் மகிழ்ச்சி, சந்தோஷம், இவையெல்லாம் உங்களுக்கு நன்மையான நாளாக அமைகின்றது. இன்றைய நாள் எந்த ஒரு காரிய முயற்சியிலும் வெற்றியை பெறுவீர்கள். தைரியமாக முடிவில் இருங்கள். நன்மைக்குரிய நாள் உங்களுக்கு. கும்பராசியை பொறுத்தவரை ஆறிலே சந்திரன் ஆட்சி பெற்றிருப்பதும் பூச நட்சத்திரம் உங்கள் ராசிக்குரிய ராசியாதிபதி நட்சத்திரம். மேலும் தைப்பூசம், முருகரை வணங்குங்கள், கவலைகள் மறையும். இன்றைய நாளை பொறுத்தவரை உங்களுக்கு புதன் உங்கள் ராசிக்கு பதினொன்றிலிருந்து ராசிக்கு வருகிறார். பொதுவாக ஜென்ம சனி நடக்கின்ற பொழுது சனியோடு இன்னொருவரும் ராசியிலே சேர்ந்தால் ஜென்ம சனியால் பாதிப்பில்லை. இப்பொழுது புதன் சேர்ந்து விட்டார். எனவே ஜென்ம சனியால் இனி பாதிப்பு இல்லை, கவலைகள் இல்லை, மனம் தெளிவாகும் இனிமேல். ஆகையால் இன்றைய நாளை பொறுத்தவரை மனம் உற்சாகமாக இருக்கும், சுறுசுறுப்பாக இயங்குவீர்கள், தெளிவான முடிவுகளை எடுப்பீர்கள். எனவே தொழில் வியாபாரம் லாபமாக இருக்கும். எந்த ஒரு முயற்சியும் தைரியமாக இருக்க. ஜென்ம சனி இப்பொழுது பாதிப்பில்லை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஆகையால் இன்றைய நாள் லாபம் உங்களுக்கு இருக்கிறது. உத்தியோகம், உற்சாகம், சுறுசுறுப்பு, எந்த ஒரு முயற்சியிலும் தைரியமான முடிவில் இருக்கக்கூடிய தன்னம்பிக்கை இவையெல்லாம் உங்களுக்கு இன்றைய நாள் அதிகமாகவே இருக்கும். மொத்தத்தில் கும்பத்துக்கு இன்றைய நாள் கனிவான வெற்றிகள், மேன்மையான செயல்கள் செய்யக்கூடிய ஆற்றல் திறன் இருக்கும். குடும்பத்திலும் சந்தோஷம், கணவன் மனைவியில் அன்பு, பாசம், குழந்தைகளால் மகிழ்ச்சி. மொத்தத்தில் கும்பத்துக்கு இன்றைய நாள் ஒற்றிக்குரிய நாள்.
மீனராசியை பொறுத்தவர் ராசிக்கு யோகாதிபதியான சந்திரன் ஐந்திலே ஆட்சி பெற்றிருப்பது சிறப்பானது. இன்றைய நாளை பொறுத்தவரை பதினொன்னிலே இருந்த புதன் பகவான் உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டிலே வந்து சனியோடு சேர்க்கை பெறுகிறார். இன்றைய நாளை பொறுத்தவரை ராசியிலே சுக்கிரன் குருவோடு பரிவர்த்தனை, நான்கிலே செவ்வாய் அவங்களும் வக்ரமாக. இன்றைய நாள் செவ்வாய்க்கிழமை உங்களுக்கு நன்மைக்குரிய கிழமையே. இருந்தாலும் இன்றைய நாளை பொறுத்த பூசம் என்பதனால் யாரிடம் கோபம் இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். கொஞ்சம் ப்ரெஷர் ஏறும் இன்றைய நாளை பொறுத்தவரை. மற்றபடி பார்க்கின்ற பொழுது இன்றைய நாள் தொழில் வியாபாரம் பத்தாம் இடத்தை உங்கள் செவ்வாய் பார்ப்பதால் லாபகமாகவே இருக்கும். எந்த ஒரு செயலிலும் இன்றைய நாள் உங்களுக்கு நன்மையை கொடுக்கக்கூடிய லாபம் இருக்கின்றது. உத்தியோகத்தை பொறுத்தவரை கோபம் இல்லாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். இன்றைய கொஞ்சம் அவசரப்படுவீர்கள், கோபப்படுவீர்கள். இருந்தாலும் சூரியன் பதினொன்று இருப்பதனால் உயரதிகாரிகள் நட்பு பாராட்டுவார்கள். இன்றைய நாளை பொறுத்த குடும்பத்தில் சற்று விட்டு கொடுத்து செல்லுங்கள். கணவன் மனைவியிலே அன்பு காட்டுங்கள். உற்றார் உறவினர்களிடம் பகமை காட்டாதீர்கள். குழந்தைகளால் மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்கின்றது. மொத்தத்தில் மீனராசிக்கு கோபமில்லாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். மற்றபடி யோகமான நாள் இன்றைய நாள். இதுவரை நாம் இன்றைய தினத்தில் உள்ள பலன்களை கண்டோம். இனி நாளைய தினத்தில் தங்களை சந்திக்கிறேன் என்று கூறி நன்றி கூறி விடைபெறுகின்றேன். வணக்கம்.